செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இலங்கையிலே பல மாவட்டங்களில் பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாகாண ரீதியாக கூட இந்த அரசினுடைய ஒடுக்குமுறை தொடர்வதாக அங்கிருந்து கிடைக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் துல்லியமாக தெரிவிக்கின்றன. எங்களிடம் இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, எல்லோரும் இலங்கையராக சிந்திப்போம் என்று கூறிய அனுரவிடம் திடீரென தங்களுடைய கடந்த கால கொள்கைகளை பின்பற்ற தூண்டுகின்ற அல்லது பின்பற்ற முற்படுகின்ற அல்லது பின்பற்ற போகின்ற ரகசிய நோக்கங்கள் இப்போது அம்பலப்பட்டு நிற்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் கிழக்கு மாகாணத்தில் அதனுடைய பரிட்சாத்தமான நடவடிக்கைகளை அனுர அரசு ஆரம்பித்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தின் பிரதி மாகாண சேவைகள் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் யார் என்று பார்க்கின்ற போதுதான் அங்கு பெரும் திடுக்கிடும் தகவல்கள் காத்திருக்கின்றன. அவர் ஒரு இராணுவ பின்னணியை உடையவர். அவருடைய குடும்பத்தில் பிரிகேடியர் தரத்திலான அதிகாரிகள் இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று கேர்னல் தர அதிகாரிகள் இருந்திருக்கின்றார்கள். பல இராணுவ முக்கிய அதிகாரிகளை உள்ளடக்கிய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பெண்மணி ஒருவர் தான் அந்த குறித்த பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றார். நீங்கள் ஒருவேளை சிந்திக்கலாம், இராணுவ நிலைகளில் இருந்த குடும்பங்களின் உறுப்பினர்கள் குறித்த பதவிகளுக்கு வரக்கூடாது என்று. வரலாம். அவர்களிடம் மனிதாபிமானமும் பழிவாங்குகின்ற நோக்கமும் இனவாதமும் இல்லாதவர்கள் அந்த பதவிகளில் அமர்வதில் எந்த ஒரு முரணும் அல்ல, எந்த ஒரு சந்தேகமும் அல்ல. ஆனால் இங்கு அந்த விடயம் நிறைவேறாமல் இருக்கின்றது. குறித்த ஒரு பெண் அதிகாரி தான் பிரதி மாகாண சேவைகள் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பிரதியாகத்தான் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பில் மேலதிகமான ஒரு தகவலை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலை ஒன்றிலே கட்டட பணி ஒன்றிலே பெரும் ஊழல் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டு தொடர்பில் குறித்த பெண் அதிகாரி மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அது கோப்பா குழுவரையும் நாடாளுமன்றத்துக்கு சென்றிருந்தது. அந்த விசாரணைகள் இறுக்கமடைகின்ற போது எப்படித்தான் அவர் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு வெளியே வந்தார் என்று தெரியாது என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதிலிருந்து அவரை காப்பாற்றியது யார், விசாரணைகளை மேற்கொண்டு செல்ல விடாமல் தடுத்தது யார் என்கின்ற பின்னணிகள் எல்லாம் இப்போது பேசப்படுகின்றன. அதே போன்றுதான் இன்னும் ஒரு விடயம், கிழக்கு மாகாணத்தின் கல்வி அமைச்சின் செயலாளரை பற்றி உங்களுக்கு தெரியும். பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர். பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது அடுக்கப்பட்டது. இவர்தான் அன்றைய கால பகுதியிலே கிழக்கு மாகாணத்தின் கல்வி அமைச்சின் செயலாளராக இருந்தவர். அது குறிப்பாக சொல்ல போனால் அனுரகுமார திசாநாயக்க பணிகளை பொறுப்பேற்கும் வரைக்கும். ஆனால் இப்போது அவர்தான் பதில் கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எப்படி நியமிக்க முடியும்? இவர் மீது தானே பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது.
இவர் மீது தானே பல குற்றச்சாட்டுக்களை இந்த அரசு கூறியது. உடனடியாகவே புதிய அரசு வந்த பின்னர் அவருடைய பதவிகள் எல்லாம் மீளப்பெறப்பட்டன. அவர் வெறும் அந்த இடங்கள் காலியாக்கப்பட்டன. அதாவது கல்வி அமைச்சின் செயலாளருடைய பதவி பெரிதாக்கப்பட்டது. இப்படியான சூழ்நிலை இருந்தபோது எப்படி அவருக்கு இப்போது சுகாதார அமைச்சின் பிரதி செயலாளர் பதவியை வழங்கி இருக்க முடியும்? அதன் பின்னணியில் பார்க்கின்ற போதுதான் குறித்த கல்வி அமைச்சின் செயலாளராக கடமையாற்றியவர் தான் இப்போது பிரதி சுகாதார சேவைகள் செயலாளராகவும் பணியாற்றுகின்றார். அவர் தொடர்பில் ஒரு நிமிடம் யோசிக்கின்ற போது உங்களுக்கே சந்தேகம் இருக்கும், எப்படி அனுர அரசானது கடந்த ஆட்சியில் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் பல குற்றச்சாட்டுக்கள் அடுக்கப்பட்டவர்களை இந்த பதவியில் அமர வைத்தார்கள் என்று. அவர் பௌத்த துறவிகளோடு மிகவும் நெருக்கமானவர். அது மட்டுமல்லாது பௌத்த பின்னணிகளோடு, பௌத்த அமைப்புகளோடும், பௌத்த சங்கங்களோடும் பலத்த தொடர்புகளை உடையவர். இவருக்கான இந்த நியமனம் பிரதி என்பது நிரந்தரமாக்கப்பட வேண்டும் என்று பௌத்த சங்கங்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றன. அவை தொடர்பில் இப்போது பரிசீலிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மிக விரைவில் அவருடைய பதில் செயலாளர் கடமையானது நிரந்தர நியமனமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. நீங்கள் சந்தேகிக்கலாம், கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்சேயின் ஆட்சியில், ரணிலின் ஆட்சியில் இருந்த அத்தனை பேரையும் வெளியேற்றுகிறார்களே, இவரை மட்டும் எப்படி இவர்கள் அனுசரித்தார்கள்? இவர் மஹிந்தவோடும் தோழராக இருந்தவர், ரணிலோடும் தோழராக இருந்தவர், எல்லோரோடும் இவர் நட்போடு இருந்தவர், பல குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர். கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் முன்னாள் செயலாளரை எப்படி சுகாதார அமைச்சின் பதில் செயலாளராக அமர்த்த முடியும்? பிரதி அமைச்சரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான அருண் ஹேமச்சந்திரா அவர்களுக்கு இந்த விவகாரம் தெரியாதா? நீங்கள் கூறுகின்றீர்கள் ஊழலோடு தொடர்பட்டவர்கள், பல குற்றச்சாட்டுகளோடு தொடர்பட்டவர்களை எங்களுடைய அரசு எந்த ஒரு இடத்திலும் அவர்களை பணியில் அமர்த்தாது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் என்று கூறினீர்கள். முன்னாள் கல்வி அமைச்சின் செயலாளராக கடமையாற்றியவர் எப்படி இப்போது சுகாதார அமைச்சின் பதில் செயலாளர் பதவிக்கு வர முடியும்? இவருக்கான அனுமதியை நீங்கள் வழங்குகிறீர்கள் என்றால் நீங்கள் பேசுவது ஒன்று செய்வது ஒன்றா? நாங்கள் கேட்கவில்லை, மக்கள் உங்களை பார்த்து கேட்கின்றார்கள். தமிழர்கள் ஊழலில் குற்றச்சாட்டுகளில் தொடர்பட்டிருந்தால் கைது செய்வோம், சிங்களவர்கள் ஊழலில் குற்றச்சாட்டுகளில் தொடர்பட்டிருந்தால் அதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு கோட்டாவை அல்லது விதிவிலக்கை கொடுத்திருக்கின்றது. அவர்களுக்கு கைதல்ல, விசாரணையும் அல்ல, அவர்களுக்கு பதவி உயர்வு என்பது அதென்றால் இப்போது நடந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இப்போது சுகாதார அமைச்சின் பதில் செயலாளராக இருப்பவருடைய உண்மையான பதவி விவசாய அமைச்சின் செயலாளராக இருக்கின்றார். ஆனால் அந்த பதவியில் அவருக்கு நீடிப்பதற்கு விருப்பமில்லை. அவருக்கு குறிப்பாக குறித்த செயலாளருக்கு சுகாதார அமைச்சின் செயலாளராக வருவதில் தான் அதிக நாட்டத்தோடு இருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், பணம் வசூல் அல்லது பணம் கொட்டக்கூடிய துறைகளைத்தான் செயலாளர்களும் தெரிவு செய்கிறார்களா என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. சுகாதார அமைச்சின் பதில் செயலாளராக கடமைகளை இப்போது பொறுப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர் கல்வி அமைச்சின் செயலாளராக இருந்த போது நியமன முறைகேடு, இடமாற்றத்தில் பணங்கள் கையூட்டல் பெற்றமை, அதே போன்று வாகன துஷ்பிரயோகம் மற்றும் பல துஷ்பிரயோகங்கள் என்று குற்றச்சாட்டுக்கள் தயாரிக்கப்பட்டது. உங்களுடைய அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது அவர் மீதும் கோப்புகள் இருக்கின்றது. அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, உங்களிடம்தான் இந்த வினாவினை கேட்கின்றோம். என்னவென்றால், நீங்கள் இதற்கு பதில் சொல்லுவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், இவர் தொடர்பான கோப்புகள் உங்களிடம் கையில் நிலுவையில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சுகாதார அமைச்சின் பதில் செயலாளராக அவரை கடமையாற்ற விட்டு அதனை நிரந்தரமாக்குவதற்கு ஏன் முயற்சி செய்கின்றீர்கள்? அந்த அளவுக்கு இப்போது கிழக்கு மாகாணத்திலே tamil முஸ்லிம் மக்களிடம் ஒரு தகுதியானவர்கள் இல்லையா? இப்போது கிழக்கு மாகாணம், இந்த மாகாண சபைகள் எதற்காக உருவாக்கப்பட்டது? சிங்கள மக்களுக்கோ அல்லது சிங்கள அதிகாரிகளுக்கோ பதவி கொடுப்பதற்கு வடக்கு கிழக்கில் மாகாண சபை நிறுவப்படவில்லை என்பதை அருண் ஹேமச்சந்திரா அவர்களே உங்களுக்கு தெரியாதா? இது வெறும் கேள்வியாக மட்டுமே பலரும் கேட்கின்ற கேள்விகளை நாங்கள் உங்களிடம் ஒரு பொதுத்தன்மையோடு உங்களிடம் முன்வைக்கின்றோம். அது இப்போது சுகாதார அமைச்சின் கிழக்கு மாகாண பதில் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாஸ்க் என்னவென்று சொன்னால், விரைவாக கல்வியிலும் சுகாதாரத்திலும் ஒரு சிங்கள மக்களினுடைய தொகையை அதிகரிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அவை தொடர்பில் சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுப்பாராக இருந்தால் அவருக்கு அந்த அவர் மீது இருக்கக்கூடிய கரைகள் நீக்கப்பட்டு அவருடைய பதவி நீடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக கிழக்கு மாகாணத்தில் கூறுகிறார்கள். குறிப்பாக திருகோணமலையில் இது தொடர்பில் அதிக அளவில் பேசுகின்றார்கள். அந்த சந்தேகத்துக்கு ஏற்றாற்போல் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பி எச் எம் பொது சுகாதார மாதுக்கள், பி எச் ஐ பொது சுகாதார பரிசோதகர்கள் நியமனத்தில் முறைகேடுகள் அல்லது பாரபட்சம் இடம்பெற்றுள்ளதாக அண்மையிலே மட்டக்களப்பிலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீநாத் அவர்கள் ஆளுநருடன் நேரடியாக விவாதித்துக் கொண்டதும், ஆளுநருடன் நேரடியாக இது தொடர்பில் வினா எழுப்பிய போது பதில் இல்லாமல் ஆளுநர் தடுமாறியதையும் ஊடக பரப்பில் பார்த்திருப்பீர்கள். அப்படியாயின் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் இந்த சம்பவம் எதனை ஆரம்பமாக வைத்து அல்லது எதனை தொடக்கமாக வைத்து கிழக்கு மாகாணத்தில் சுகாதார திணைக்களம் அல்லது சுகாதார மையம் இலக்கு வைக்கப்படுகிறது என்று. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் சுகாதார ஊழியர்கள் நியமனத்திலும் கூட பாரபட்சம் இடம்பெறுகிறது. இப்போது மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தாதியர் நியமனம் வழங்கப்பட இருக்கின்றது. அந்த நியமனங்கள் கூட முழுமையாக tamilar பிரதேசங்களை தவிர்த்து ஏனைய பிரதேசங்களில் வழங்குவது தொடர்பில் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு சம்பவமும் பேசப்படுகின்றது, நடந்திருக்கின்றது, விவாதிக்கப்பட்டிருக்கின்றது, சமூக வலைத்தளங்களிலே அதிக அளவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு சம்பவம் கிழக்கு மாகாணத்தில் நடந்தேறுவதற்கு காத்திருக்கின்றது. இலங்கை நிர்வாக சேவையின் விசேட தரத்தில் சித்தியடையக்கூடியவர்கள் மாகாணத்தில் இருக்கக்கூடிய செயலாளர் அல்லது மத்திய அரசில் அல்லது மாகாண அரசில் இருக்கக்கூடிய முக்கிய பதவிகளில் அமர்த்தப்படுவார்கள். இப்போது கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இலங்கை நிர்வாக சேவையின் விசேட தரத்தில் சித்தியடைந்த நால்வர் இப்போது கிழக்கு மாகாணத்துக்கு வருகை தர இருக்கின்றார்கள். மூன்று தமிழர்கள், ஒரு முஸ்லிம். அவர்கள்தான் அந்த மாகாண அமைச்சின் பதவிகளை பெறுவதற்கு முழுமையான தகுதியுடையவர்கள். ஆனால் அவர்களை அந்த இடத்தில் அமர்வதற்கு அனுமதிக்காது அவர்களை வேறு ஒரு இடத்துக்கு நகர்த்திவிட்டு இப்போது பதில் கடமையில் இருக்கக்கூடிய மாகாண செயலாளர்களை நிரந்தர நியமனமாக்குவதில் தேசிய மக்கள் சக்தி அல்லது ஜேவிபி இப்போது தீவிரம் காட்டி வருவதாக கூறப்படுகின்றது. இப்போதுதான் உங்கள் அனைவருக்கும் ஒரு பெரும் திடுக்கிடும் தகவல் ஒன்று காத்திருக்கின்றது. நாங்கள் கடந்த மாதம் அளவில் இன்னும் உங்களுக்கு பல தகவல்களை வழங்கியிருந்தோம். அதில் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இடம்பெறப் போகின்ற அல்லது இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறிய சம்பவங்கள் எல்லாம் நடந்துவிட்டது. அதனை தடுப்பதற்கு என்ன உபாயங்களை கையாளலாம் என்று பல முன்னெச்சரிக்கைகளை வழங்கியிருந்தோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களை முயற்சி செய்தார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதுவும் கைகூடவில்லை. ஆனால் இப்போதுதான் இன்னும் ஒரு சம்பவம் கிழக்கு மாகாணத்தில் நடந்தேறுவதற்கு காத்திருக்கின்றது. இலங்கையில் இருக்கக்கூடிய ஒன்பது மாகாணங்களிலும் மாகாண சுகாதார பயிற்சி நிலையங்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்துக்கு உட்பட்டு பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்துக்கு அமைவாகத்தான் இந்த பயிற்சி நிலையங்கள் உருவாக்கப்படுகின்றன. இலங்கை முழுவதுமாக பதிமூன்று பயிற்சி நிலையங்கள் இருக்கின்றது. மாகாண சுகாதார பயிற்சி நிலையங்கள். அதில் சில பயிற்சி நிலையங்கள் தள வைத்தியசாலையை அல்லது அங்கு இருக்கக்கூடிய பிரதான வைத்தியசாலையை மையமாக வைத்து கூட இருக்கின்றன. ஆனால் மாகாண சுகாதார பயிற்சி நிலையங்கள் பதிமூன்று இருக்கின்ற போது அகில இலங்கையிலேயே ஒரே ஒரு tamil மொழி மூலமான மாகாண சுகாதார பயிற்சி நிலையம் மட்டக்களப்பில் இருக்கு. கிழக்கு மாகாணத்துக்குரிய பயிற்சி நிலையம் மட்டக்களப்பில் இருக்கின்றது. இந்த பயிற்சி நிலையத்தை இப்போது வளங்களை குறைத்து அல்லது அதனை மூடச் செய்வதற்கான ஒரு ரகசிய சதி ஒன்று திரைமறைவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த கூட்டு வேலையைத்தான் இப்போது நாங்கள் முன்னர் குறிப்பிட்ட பதில் கடமைகளில் வந்திருப்பவர்கள் செய்வதற்கு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய டாஸ்காக இருக்கின்றது. அதனை இவர்கள் நிறைவேற்றி இந்த tamil பயிற்சி நிலையம் மூடப்படுமாக இருந்தால் அவருடைய பதவிகள் உறுதிப்படுத்தப்படும் என்பதுதான் இப்போது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கின்றது. இலங்கை அரசியல் அமைப்பிலே தமிழும் சிங்களமும் அரச கரும மொழி, சம அந்தஸ்துடைய மொழி என்று அரசியலமைப்பிலே கூறப்படுகின்றது. அது எங்கும் நடைமுறையில் இல்லை. அந்த அடிப்படையில் பார்த்தால் கூட அகில இலங்கைக்கு கிழக்கு மாகாணத்தில் ஒரு சுகாதார பயிற்சி நிலையம் தான் இருக்கின்றது, tamil மொழி மூலம் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்போது பார்த்தீர்கள் என்றால் பயிற்சி நிலையங்கள் என்றால் அதற்குரிய தரங்கள், தராதரங்கள் அல்லது அதற்குரிய வளங்கள் என்பது மிக பிரதானமாக இருக்கின்றது. அந்த வளங்களை நிறுத்துவது அல்லது வளங்களுக்கான அனுமதியை குறைப்பது என்று பல வேலைகளை இப்போது ஆரம்பித்து விட்டார்கள். பெரும் சதி நடவடிக்கைகள் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. காலக்கிரமத்திலே இப்பயிற்சி நிலையம் மெல்ல மெல்ல செயலிழக்க செய்யப்பட்டு ஒட்டுமொத்தமாக இந்த பயிற்சி நிலையம் செயலிழக்க செய்வதற்கான ஒரு பெரும் சதி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தொழில்நுட்ப பிரிவில் எப்படி அனுர ஆதரவாளர் ஒருவர் நுழைந்தாரோ அதே போன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பேரவை உறுப்பினர்களில் எப்படி ஏழு சிங்களவர்கள் நியமிக்கப்பட்டார்களோ அதே போன்று இப்போது சுகாதார விவகாரங்களுக்குள்ளும் பல சதிகள் காத்திருக்கின்றன, இடம்பெறுவதற்கு ஆரம்பித்து விட்டன. இதனை விழிக்காது விட்டால் அல்லது இது தொடர்பில் சரியான வகையில் உசாரடையாது விட்டால் இதனுடைய பாதிப்புகளை tamil முஸ்லிம் மக்கள் வடக்கு கிழக்கிலே சந்திப்பதை யாரும் தடுக்க முடியாது.
அனுர அரசினுடைய திட்டம் எப்படி இருக்கின்றது என்றால், கடந்த காலங்களிலே நாங்கள் கூறியிருந்தோம் இன அழிப்பு இன அழிப்பு என்று. இப்போது அவர்களை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தை ஒரு கலப்பு மாகாணமாக்கி அதில் எந்த ஒரு மாவட்டத்திலும் tamil முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடாது, அந்த எந்த மாவட்டங்களிலும் தமிழர்கள் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த முறைமை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போது ஒரு முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய திருகோணமலையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மட்டக்களப்பிலே மூவர், அம்பாறையிலே ஒருவராக இருக்கின்றீர்கள். நீங்கள் கூட்டாக இணைந்து இந்த விவகாரங்களை எப்போது கையாளப் போகின்றீர்கள்? மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய இந்த விவகாரங்கள், மட்டக்களப்பிலே அதிக அளவில் பேசப்படுகின்ற விவகாரங்களை எப்படி கையாளுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய போகின்றீர்கள்? இப்போது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியத்துறை சார்ந்தவராகவும் இருக்கின்றார். மக்கள் உங்களிடம் கேட்கின்றார்கள் தயவான வேண்டுகோளை, இந்த விவகாரங்களை நீங்கள் எப்படி முறியடிக்கப் போகிறீர்கள்? பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் பெரும் நிர்வாக சீர்கேடு இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. இதனை நீங்கள் எப்படி கையாளப் போகின்றீர்கள்? எல்லாம் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டாகவும் முறைப்பாடாகவும் இருக்கின்றது. பொறுப்பு வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே, வைத்தியராகவும் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரே, இது மக்களினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த விவகாரங்களை நீங்கள் அவசரமாக உடனடியாக கையாள வேண்டி இருக்கின்றது. இன்று இலங்கை தமிழரசு கட்சியிலே குறிப்பாக அதிக வாக்கெடுத்தவர் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர் சாதியன் ரீதியாக தவிசாளரை நியமிக்கின்ற ஒரு தேவைக்கு தான் இப்போது மட்டக்களப்பில் அவசரமாக இருக்கின்றதா? கல்வி சுகாதாரம் எல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கின்றது. இவை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? பொறுப்போடு உங்களுக்கு மக்கள் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றம் அனுப்பியதனுடைய வெளிப்பாடு அவர்களின் பணியாற்றுவதற்கு, உங்களின் தனிப்பட்ட அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்கல்ல. கிழக்கு மாகாணத்தில் ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறீர்கள். இவை தொடர்பில் ஒரு மக்கள் போராட்டம் அல்லது மக்களுக்கு இது தொடர்பான பதில்களை கூறுவது எவற்றை செய்ய போகின்றீர்கள்? இனி வரப்போகின்ற நாட்கள் மக்கள் உங்களின் பதிலுக்காக காத்திருக்கின்றார்கள். கிழக்கு மாகாண சுகாதார சேவையில் பல சீர்கேடுகள் இடம்பெறுகின்றன. பல நிர்வாக சீர்கேடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு பொறுப்பாக இந்த விடயங்களை கையாளுவீர்களா? அல்லது நீங்கள் அனைவரும் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியிலே கிழக்கு மாகாணத்துக்கு சொந்தமான அல்லது அகில இலங்கையிலே ஒரே ஒரு tamil மாகாண சுகாதார பயிற்சி நிலையமாக மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய பயிற்சி நிலையத்தை இழுத்து மூடுவதற்கு அல்லது அந்த அந்த நிலையத்தை முடக்குவதற்கு நீங்களும் உடந்தையாக இருக்க போகிறீர்களா? என்ன காரணம்? நீங்கள் மூவரும் நாடாளுமன்றம் சென்றது நாடாளுமன்றத்துக்கு சென்று உங்களுடைய வரவுகளை பதிவிடுவதற்கா? பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு வாக்களித்த மக்கள் உங்களிடம் கேட்கின்றார்கள். மூன்று தொகுதியிலும் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திருகோணமலையில் ஒருவர், அம்பாறையில் ஒருவர், உங்களிடம் பொறுப்பான பதிலை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அடுத்த செய்திகளுக்கு அப்பால் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கின்றது? நீங்கள் எதனை முயற்சி செய்திருக்கின்றீர்கள்? இப்போது இந்த விவகாரத்துக்கு தீர்வு கிடைக்குமா? அல்லது அனுர அரசு நினைப்பது போன்று கிழக்கு மாகாணம் வெகு விரைவில் tamil முஸ்லிம் மக்களிடமிருந்து பறிபோக போகின்றதா என்கின்ற அந்த தகவல்களுக்காக காத்திருக்கின்றார்கள் மக்கள். இனி வருகின்ற என்ன இடம்பெறப் போகின்றது என்கின்ற அந்த தகவல்களோடு எதிர்வரும் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.